आयावाई बादाई அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரி நட்புறவும் உங்கள் அனைவரோடு விருப்பதாக இறையேசு அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை தூய மறை நிகழ்வுகளைக் கொண்டாட நாம் தகுதி பெறும் பொருட்டு பாவங்களை ஏற்றுக்கொள்வோம் எல்லாம் உள்ள இறைவனிடமும்

என்றென்றும்ல மண்ணிலும் உள்ள அனைத்தையும் ஆண்டு நடத்துகின்றவர் நீரே உமக்களின் மக்களின் வேண்டல்களை இரக்கத்துடன் கேட்டு எங்கள் வாழ்நாள்களில் உமது அமைதியை அளித்தருள்வீராக உம்மோடு தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற அவர் வழியாக மன்றாடுகின்றோம்

குளத்திற்கு தலைவர் ஆனேன் ஆண்டவரும் உம்மை இஸ்ரேலின் அரசராக திருப்பொழிவு செய்தார் ஆண்டவர் உமக்கு வழிகாட்டி நீ சென்று அந்த கொள்ளைப் பொருள் மீது பாய்ந்து ஆண்டவரின் பார்வையை தீயதெடப்பட்டதை செய்தேன் அதற்கு சவு சவுன் சாப்புவதை நோக்கி ஆண்டவரின் குரலுக்கு நான் செவிக் கொடுத்தேன் அவர் வழி

நீர் ஆண்டவரின் வார்த்தையை புறக்கணித்து அவரும் உம்மை அரச பதவி நின்று நீக்கிவிட்டார் ஆண்டவர் வழங்கும் அருவாக்கு நன்றி பதிலுரை பல்லவி தம் வழியை செம்மைப்படுத்தும் बड़ी ஆற்றல் வாய்ந்தது உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சேர்தூக்கிப் பார்க்கிறது அல்லேயா ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக பார்க்க எழுதிய தூயனர் செய்தியிலிருந்து வாசகம் அதிகாரம் இரண்டு இறைவாக்குகள் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி இரண்டு இறுதியாக யோவானுடைய சீடரும் பரிசெயரும் நோன்பு இருந்து வந்தனர் சிலர் இயேசுவிடம் யோவானுடைய சீடர்களும் பரிசெயருடைய சீடர்களும் நோன்பு இருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பு இருப்பதில்லை என்று கேட்டனர் அதற்கு இயேசு அவர்களை நோக்கி மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மன விருந்தினர்கள் நோன்பு இருக்க முடியுமா மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பு இருக்க முடியாது ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும் அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும் கிளிசலும் பெரிதாகும் அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும் மதுவும் தோற்பைகளும் பாழாகும் புதிய மது புது தோற்பைகளுக்கு ஏற்றது என்றார் கிறிஸ்துவின் நற்செய்தி Thank சகோதர சகோதரிகளே என்னுடையதும் உங்களுடையதுமான இப்பலி எல்லாம் உள்ள தந்தையாகியறைவனுக்கேற்றதாகும்படி மன்றாடுங்கள் ஆண்டவரி எப்பொழுதெல்லாம் இப்பலியின் நினைவு கொண்டாடப்படுகின்றதோ அப்பொழுதெல்லாம் எங்கள் மீட்பின் செயல் நிறைவேற்றப்படுகின்றது எனவே நாங்கள் இம்மறை நிகழ்வுகளில் தகுதியுடன் பங்கேற்க எங்களுக்கு அருள் புரிவீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகுமே மன்றாடுகின்றோ ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக இதயங்களை மேலே எழுப்புங்கள் நாம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம் ஆண்டவரே தூயவரான தந்தையே என்று உள்ள இறைவா என்னாலும் இவ்விடத்திலும் நாங்கள் உக்கு நன்றி செலுத்துவது மெய்யாகவே தகுதியும் நீதியும் ஆகும் எங்கள் கடமையும் மீட்புக்கு உரிய செயலும் ஆகும் உமது நன்மை மிகுதியால் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக நீர் மனிதராக எங்களை படைத்தீர் நாங்கள் நீதியின்படி தண்டனைக்கு உரியவராயினும் உமது இரக்க மிகுதியினால் எங்களை மீட்டருளினீர் அவர் வழியாகவே உமது மாண்பை வானதூதர் புகழ்கின்றனர் தலைமை தாங்குவோர் உமை வழிபடுகின்றனர் அதிகாரம் செலுத்துவோர் உம் திருமுன் நடுங்குகின்றனர் வானங்களும் அவற்றில் உள்ள ஆற்றல்களும் சேராமீன்களும் ஒன்று கூடி அக்களித்து கொண்டாடுகின்றனர் அவர்களோடு எங்கள் குரலையும் சேர்த்து கொள்ளுமாறு நாங்கள் உமை தாழ்மையுடன் இறைஞ்சி புகழ்ந்து சொல்வதாவது ஆண்டவரே நிர்மையாகவே தூயவர் தூய்மை அனைத்துக்கும் ஊற்றாகவே உம்முடைய ஆவியைப் புழிந்து இக்காணிக்கைகளை தூய்மைப்படுத்த உமை வேண்டுகிறோம் இவ்வாறு எங்கள் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் உடலும் இரத்தமுமாக எங்களுக்கு இவை மாறுவனவாக அவர் பாடுபட உளம் கணிந்து தம்மை கையளித்தபோது அப்பத்தை எடுத்து நன்றி செலுத்தி பிட்டு தம் சீடர்களுக்கு அழைத்து கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் ஏனெனில் இது உங்களுக்காக கையளிக்கப்படும் என் உடல் இரவு மருந்தை அருந்தியவின் கிண்ணத்தையும் எடுத்து மீண்டும் உமக்கு நன்றி கூறி தம் சீடர்களுக்கு அளித்தவர் கூறியதாவது அனைவரும் இதிலிருந்து பெற்றுப் பருகுங்கள் ஏனெனில் இது புதிய நிலையான உடன்படிக்கைக்கு உரிய என் ரத்தத்தின் கிண்ணம் இது பாவ மன்னிப்புக்கென்று உங்களுக்காகவும் பலருக்காகவும் சிந்தப்படும் இதை என் நினைவாகச் செய்யுங்கள் நம்பிக்கையின் மறைபொருள் ஆகவே ஆண்டவரை நாங்கள் கிறிஸ்துவின் இறப்பினையும் உயிர்ப்பினையும் நினைவுகூர்ந்து தரும் அப்பத்தையும் மீட்பளிக்கும் கிணத்தையும் அக்கொப்புக் கொடுக்கின்றோம் ஓம் திருமுன் என்று உமக்கு ஊழியம் புரிய தகுந்தவர்கள் இனை எங்களை ஏற்றுக்கொண்டீர் எனவே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் மேலும் கிறிஸ்துவின் உடலிலும் இரத்தத்திலும் பங்கு கொள்ளும் எங்களை தூய ஆவியார் ஒன்று சேர்க்க வேண்டுமென உமை தாழ்மையுடன் மன்றாடுகின்றோம் ஆண்டவரே உலகெங்கும் பரவியிருக்கும் ஒரு திரு அவையை நினைவுகூர்ந்தருளும் எங்கள் திருத்தந்தை லியோ எங்கள் ஆயர் சஹாயராஜ் எல்லா திருநிலையினராகிய அனைவரோடும் உமது திரு அவை அன்பில் நிறைவு பெறச் செய்தருளும் மேலும் உயிர்த்தெழுவு எதிர்நோக்குடன் கொள்ளும் எங்கள் சகோதரர் சகோதரிகளையும் இறந்தோர் அனைவரையும் இரக்கத்துடன் நினைவு கூர்ந்து உமது திருமுக ஒளியினுள் ஏற்றருளும் எங்கள் அனைவர் மீதும் இரக்கமாயிரும் கடவுளின் கண்டித்தாயான புனித மரியா அவருடைய கணவரான புனித யோசிப்பு புனித திருத்துதர்கள் இவ்வுலகிலும் அக்குகந்தவராயிருந்தோராகிய புனித அனைவருடனும் நாங்கள் நிலை வாழ்வில் பங்கு கொள்ளும் தகுதி பெற்று உன் இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை புகழ்ந்தெய்தும் வரவருட உம்மை மன்றாடுகிறோம் வழியாக இவரோடு இவரே வல்ல இறைவராகிய தந்தையே தூய ஆவியாரின் ஒன்றிப்பில் எல்லா புகழும் மாட்சியும் என்றென்றும் உமக்கு உரியதே மீட்பரின் கட்டளையால் கற்பிக்கப்பட்டு இறைவடைப்பினையால் பயிற்சி பெற்ற நாம் துணிந்து சொல்வோம் அவரே தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உமை மன்றாடுகிறோம் உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று யாதொரு கலக்கமும் இன்றி நலமாயிருப்போமாக நாங்கள் இருக்கும் பேரின்பத்துக்காகவும் எமிட் பிராக்கி இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகவும் காத்திருக்கின்றோம் ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவை அமைதியை உங்களுக்கு விட்டுச் செல்கிறேன் என் அமைதியையே உங்களுக்கு அளிக்கிறேன் என்று உம் திருத்தூதர்களுக்கு மொழிந்தீரே எங்கள் பாவங்களை பாராமல் உமது திரு அவையின் நம்பிக்கையை கண்ணோக்கி உமது திருவுளத்துக்கு ஏற்ப அதற்கு அமைதியையும் ஒற்றுமையையும் வீராக என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே ஆண்டவருடைய அமைதி உங்களோடு இருப்பதாக ஒருவருக்கொருவர் அமைதியை பகிர்ந்து கொள்வோம் செம்மரி இது உலகின் பாவங்களை போக்குபவர் செம்மறியின் விருதுக்கு கழைப்பு பெற்றோர் வேறு பெற்றோர் கிறிஸ்துவின் திருவுடல்

என் கண் முன்னே நீர் எனக்கு ஒரு விருந்தினை ஏற்பாடு செய்தீர் நிரம்பி வழிகின்ற எனது பாத்திரம் எத்துணை மேன்மையானது மன்றாடுவோமாக ஆண்டவரே உமது அன்பின் ஆவியை எங்கள் மீது பொழிந்தருளும் இவ்வாறு ஒரே விண்ணக உணவால் நிறைவு பெற்ற நாங்கள் ஒரே பரிவிரக்கத்தால் ஒருமனப்பட்டிருக்கச் செய்வீராக எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாகவும் அன்றாடுகின்றோம் ஆண்டவருங்களோடு இருப்பாராக எல்லாவுள்ள இறைவன் தந்தை மகன் தூய ஆவியார் உங்களுக்கு ஆசி வழங்குவாராக சென்று வருவோம் திருப்பலி நிறைவேறிற்று